நாங்கள் பாப்பி ஒன் முதலாவதாக பார்த்தோம். வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு வார்த்தையின் பதில்கள், அந்த வார்த்தையின் மகிமையை பற்றி பார்த்தோம். இப்பொழுது தேவனை வழிபடுதலுக்கும் தேவனை அறிவதற்கும் என்ன வித்தியாசம்? சமயத்துக்கும் உறவுக்கும், ரிலிஜனுக்கும் ரிலேஷன்ஷிப்புக்கும் என்ன வித்தியாசம்? உயிருக்கும் ஜீவனுக்கும் என்ன வித்தியாசம்? அப்போ ரெண்டு தீமோத்தேயு, இது பவுல் அப்போஸ்தலன் எழுதின புத்தகம், மூன்றாம் அதிகாரம் ஒன்றில் இருந்து நாலாம் வசனத்தில் அவர் சொல்கிறார். இந்த இறுதி காலங்களை பற்றி சொல்கிறார். எப்படியெனில் இந்த இறுதி நாட்களில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரமுள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. அப்போ இன்றைக்கு தேவனை எத்தனையோ சமயங்களில் வழிபடுறோம். யூத மக்கள் அவைகளுக்கு நியாயப்பிரமாணம் என்று மோசே சீனாய் மலையிலே பெற்று, யூத மக்கள் they very proud. எங்களுக்கு தான் கடவுள் பத்து கற்பனைகளை தந்தவர், நாங்கள் தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனம், நாங்கள் ஆதியில் இருந்து எங்களோட சரித்திரங்கள் இருக்குதுன்னு இருந்தவேல் அந்த நியாய பிரமாணத்தில் வழிபாட்டு முறைகள் இருந்தது. அதையெல்லாம் அவைகள் ஒரு பெருமையாக கருதிச்சின. முண்டைக்கும் எங்களோட இலங்கை தேசத்தில் இந்து மக்களோ பௌத்தர்களோ முஸ்லீம்களோ அவர்களுக்கும் வழிபாட்டு முறைகள் இருக்குது. ஆனால் இதில் நாங்கள் சொல்ல வாரது, இந்த வார்த்தை என்ன சொல்லு வருதா சொல்ல வருதா இருந்தால், வழிபாட்டுக்கும் தேவனை அறிவதற்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த அறிவது முக்கியம். அப்போ அதுதான் அந்த புதிய ஏற்பாடு சொல்ல, பழைய ஏற்பாடுங்கிற சமயங்கள் அது யூத சமயம், புதிய ஏற்பாடு வித்தியாசமான ஒரு ஒன்றை வெளிப்படுத்துது. தேவனை எப்படி அறியலாம்? இதுக்கு இயேசு யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்கிறார், நித்திய ஜீவன் என்று கேள்விப்பட்டிருப்போம். உயிருக்கும் ஜீவனுக்கும் வித்தியாசம் இருக்குது.
அது இங்கிலீஷில் வந்து இட்டர்னல் லைஃப் என்று சொல்லுது. உயிர், ஜீவன் எல்லாத்தையும் லைஃப் என்று. தமிழ்லையும் கிரேக்க மொழியிலையும் வித்தியாசம். அப்போ அவர் சொல்கிறார், ஒன்றான மெய்த்தேவனாகிய உம்மையும், தன் பிதாவை பார்த்து சொல்கிறார், நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இப்போ நாங்கள் நித்திய ஜீவன்டா நாங்கள் உடனே நினைக்கிறது நித்திய உயிரன்று நினைக்கிறோம், நான் சாகவட்டிக்கும் வாழ்கிறேன். அவர் சொல்கிறார், இல்லை, ஜீவன் வந்து எங்களுக்கும் பிதாவுக்கும் இருக்கிற ஒரு உறவு. அவர் வந்ததே இந்த ஜீவனை எனக்கும் உங்களுக்கும் தருவதற்கு. சமயம் தர இல்லாதது உறவு தான் தரும். அப்போ அந்த உறவு கூட ஒரு அப்பாவோடு சேர்ந்து நான் ஒரு வேலையை செய்யும் பொழுது வேலையை முடிக்கிறது மாத்திரமில்லை, அப்பாவை பற்றி கூட அறிவேன். அப்பா அவ்வளோத்துக்கு என்ன நேசிக்கிறார், எவ்வளவு திறமையான ஒரு ஆள். அப்போ அதுதான் இந்த தேவனை அறிவது. அதைத்தான் இந்த புதிய ஏற்பாடு வெளிப்படுத்துது. நியாயப்பிரமாணம் சமயம், வழிபாட்டு முறையின்படி வழிபடணும். புதிய ஏற்பாடு என்ன சொல்லுது? வந்து ஆவியின் பிரமாணம். இந்த நியாயப்பிரமாணத்தை எழுதினது யார்? ஆவியானவர். அவர் எங்களுக்குள்ளேயும் வருவாரா? எங்களுக்குள்ள வந்து புத்தகத்தை எழுதினவருக்கு தான் தெரியும் புத்தகத்தை எப்படி பாவிக்கணும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும். அப்போ அவர் வந்து ஆவியின் பிரமாணம். ஆவியால் பின்தொடரேக்க நாங்கள் வந்து சும்மா சமயம் கதைக்கிறதல்ல, வழிபாட்டு முறைகள் மாத்திரமல்ல, அவரை அறிவோம், அப்புறம் அவருடைய சித்தம் செய்வோம்.